புனித இரண்டாம் ஹென்றி. புனித இரண்டாம் ஹென்றி ஜெர்மனி நாட்டை சேர்ந்துள்ள ஆல்பாக் என்னும் ஊரில் பிறந்தார். இவர் கிசேலாவின் பாகந்தி நகரை சேர்ந்த சிற்றரசன். அங்குள்ள ஹில்தேம் என்னும் பேராலய பள்ளியில் சேர்க்கப்பட்டு திருச்சபைக்காக உழைக்க பதிவு செய்யப்பட்டார். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு சிற்றரசராக பணியேற்றதினால் அவரது குருத்துவ அருள்பொழிவு தடைப்பட்டது. ஏழு ஆண்டுகளுக்கு பின் ஹென்ரியின் சித்தப்பா மூன்றாம் ஓட்டோ அரசர் காலமானதும் ஹென்றி ஜெர்மனியின் அரசரானார். புனிதமான ரோமை பேரரசு முழுவதும் ஆண்டு வந்த ஹென்ரியின் அரசாட்சி இதற்கு உரிமை கொண்டாடிய சிற்றரசர்களால் எதிர்க்கப்பட்டது. ஆயிரத்தி நான்காம் ஆண்டு தன்னை எதிர்ப்போரை அடக்குவதற்காக அவரது படையினருடன் அரசர் ஹென்றி ஆல்பஸ் சிகரத்தை கடந்து சென்றார். மிலான் பேராயர் அவர்களால் இத்தாலியின் அரசராக முடிசூட்டப்பட்டார். மேலும் ஆயிரத்தி பதினான்காம் ஆண்டு புனிதமான ரோமை அரசராகவும் எட்டாம் பெனடிக்ட் திருத்தந்தையரால் திருநிலைப்படுத்தப்பட்டார். புனித ஹென்றி தனது சிறு வயது கல்வியினாலும் திருச்சபையின் தனித்தன்மையை மதித்தார். பாப்பரசரின் தன்னிகரெல்லாம் மேன்மையும் அங்கீகரித்தார். இரக்கமும் அறிவுத்திறனும் கொண்ட ஆட்சியாளராகிய இவரும் இவரது மனைவியர் திருமதி குளிக்கொண்டாவும் கிறிஸ்து அரசர் வளர்வதற்கு பெரும் பாடுபட்டனர். ஆயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் இத்தாலியில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட ஹென்றி மோந்தே கசினோ என்னும் இடத்தில் பெனடிக்துவிடம் உருக்கமாக வேண்டுதல் செய்தபோது உடனடியாக தீராத நோயிலிருந்து விடுபட்டார். இவர் ஊனமுற்ற மக்கள், குழந்தை பேருள்ள மக்கள் மற்றும் அரசரின் பாதுகாவலர் ஆவார். ஜூலை பதிமூன்றாம் நாள் இவரது திருவிழா கொண்டாடப்படுகிறது. ஜெபம். அன்பு தந்தை இறைவா, உடல் நோயினாலும் மனநோயினாலும் வருந்தும் மக்களை உம்மிடம் தருகின்றோம். அவர்களை கண்ணோக்கி பாரும். அவர்களுக்கு ஏற்ற பலத்தையும் மன தைரியத்தையும் தந்தருளும் இறைவா. உம்முடைய திருக்கரங்களால் அவர்களை அரவணைத்து காத்தருளும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக நிறைவேற்றித் தாரும். ஆமீன். புனித இரண்டாம் ஹென்றி, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.